Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
பொதுவாக நம்ம கோர்ட்டில் வந்து வழக்கு நம்மளோட கேஸ் ஹியரிங் வரும்போது கண்டிப்பாக நம்ம சைடு வந்து ஒரு அட்வொகேட் இருப்போம், ஆப்போசிட் சைடில் ஒரு அட்வொகேட் இருப்பாங்க. இது சிவிலாக இருந்தாலும் சரி, கிரிமினலாக இருந்தாலும் சரி. கிரிமினலாக இருந்தால் ஆப்போசிட், that means வந்து கம்ப்ளைண்டர் சைடு வந்து பிபி அட்வொகேட் இருப்பார், ஆப்போசிட் டிஃபென்ஸ் சைடு வந்து டிஃபென்ஸ் அட்வொகேட் இருப்பாங்க. ஸோ எந்த ஒரு நேரத்துலையும் சரி, civil ஆர் கிரிமினல், நம்மளோட வாதம் என்ன வந்து முன்வைக்கிறோமோ அதில் தான் நம்ம வின் பண்ண போகிறோமா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. வாதத்துக்கு அப்புறம் ப்ராப்பரான எவிடன்ஸ், இது எல்லாமே வந்து ஒன் பை ஒன் வந்து இம்பார்ட்டன்ட். எது முன்னாடி எது பின்னாடின்னு கிடையாது. ஸோ ஒரு கேஸில் நீங்கள் ஜெயிக்கணும்னா அவங்கக்கிட்ட ப்ராப்பரான எவிடன்ஸ் இருக்கணும், விட்னஸ் இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரியான ஆர்கியூமெண்ட் இருக்கணும். ஒரு ஆர்கியூமெண்ட் ஃபெயில் ஆகுது, அதனால நான் வந்து கேஸில் தோக்குறேன்னு சொன்னால், அப்போ அந்த கேஸில் எய்தர் நீங்கள் சப்மிட் பண்ண டாக்குமெண்ட் தவறாக இருக்கலாம், நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்த ஆர்கியூமெண்ட் ரிட்டன் ஆஃப் ஆர்கியூமெண்ட்டில் தவறாக பண்ணியிருக்கலாம், இல்லை ஆர்கியூமெண்ட் பண்ணதே தவறாக இருக்கலாம், இல்லை அதற்கான எவிடன்ஸ் ப்ரூஃபை நீங்கள் சப்மிட் பண்ணதில் அதுக்கு தகுந்த எவிடன்ஸாக இல்லாமல் இருக்கலாம், இல்லை எதுவுமே மேட்ச் ஆகாமல் இருக்கலாம், இல்லை குட்டப் பண்ண எவிடன்ஸ், இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டே போகலாம். இந்த மாதிரி வந்து சினாரியோ இருக்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க, நாங்கள் வந்து கேஸில் வந்து வின் பண்ணலை. சில பேர் வந்து பார்ட்டியின் பர்சனாக ஆஜராகிறீங்க அட்வொகேட்டே இல்லாமல். அந்த மாதிரி பர்சன் வந்து நிறைய ஆர்கியூமெண்ட்டில் வந்து நாங்கள் ட்ரையலில் வந்து தோத்துட்டோம், ரொம்ப சிம்பிளான விஷயத்த வந்து நாங்கள் சொன்னோம், பட் அதை வந்து நீதிமன்றம் ஏற்கலை, எங்கள் சைடு வந்து தவறு இருக்கா இல்லை ஆர்கியூமெண்ட்டோட மிஸ்டேக்கா, அந்த மாதிரி இல்லாமல் கேட்குறீங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை சொல்கிறேன். இது ஒரு ரொம்ப சிம்பிளான ஜட்ஜ்மெண்ட். ஒரு காசோலை வழக்கில் தவறான ஒரு ஆர்கியூமெண்ட்டை முன் வைக்கிறாரு. அந்த ஆர்கியூமெண்ட் வந்து பொய், ஆனால் பட் இதனால் நம்ம வின் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த பொய்யான விஷயத்த முன் வைக்கிறாரு. நம்ம நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸில் ஒருவர் வந்து பொய் சொல்கிறாங்களா இல்லையான்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு லீடிங் கொஷினில் கேட்கும்போதே அவங்க வந்து அதில் பொய் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் ஈஸியாக அவங்கள வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். அப்போ மேலும் வந்து நீங்கள் ஒரு ஸ்டோரியை வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்டில் கொண்டு போகிறீங்கன்னு சொன்னால் அதற்கான ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான நிறைய வழி இருக்குது. இந்த கேஸில் வந்து அப்படி தான் ஒருத்தர் பண்ணுறாரு. ஸோ என்ன பண்ணியிருக்காரு ஃபஸ்ட்டு கேஸை பார்ப்போம். நீங்கள் உங்கள் ஆர்கியூமெண்ட் ஒருவேளை பார்ட்டி இன் பர்சனாக பண்ணுறீங்கன்னா அதில் என்ன தவறு செய்யக்கூடாதுன்றதை ரொம்ப பேசிக்காக வந்து பார்க்கலாம். ஏன்னா இது டீட்டெயில்டாக சொல்ல முடியாது, ஏகப்பட்ட விஷயம் இருக்கும். ஸோ ஒரு ரொம்ப பேசிக்காக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஜட்ஜ்மெண்ட்டை என்னன்னு பார்க்கலாம். இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கம்ப்ளைண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர், ஏன்ற ஒரு நபர் ஒரு செக் ஒரு நபருக்கு வந்து பணத்தை வந்து கொடுக்குறாரு. அந்த பணத்தை வந்து கடனுக்காக கொடுக்குறாரு. அந்த பணத்தை திரும்பி வந்து 6 மாசத்துல எனக்கு தரணும்னு சொல்றாரு. அந்த கண்டிஷனுக்கு அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. கரெக்டாக 6 மாதம் கழித்து அதற்கான இந்த பர்சன் வந்து மந்த்லி இன்ட்ரெஸ்ட் கொடுக்கல. இவரை கேட்கும்போது வந்து நான் ஃபைனலாக அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டை சேர்த்து உனக்கு 6 மந்த்ஸில் திருப்பி தரும்போது அசலோட சேர்த்து இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. பட் அந்த 6 மாதம் காலம் முடியும் போது இந்த பணம் கொடுத்த நபர், அதாவது யார் பணம் வந்து ஏ வந்து பணம் கொடுக்குறார், பி வந்து வாங்குறாரு. அந்த ஏ வந்து பி கிட்ட பணத்தை திருப்பி கேட்குறார். அப்போ அந்த பர்சன் வந்து நான் பணம் வந்து என்கிட்ட இல்லை, என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. ஸோ அவங்க 2 பேருக்கும் வாதம் நடக்குது. ஒரு மாதம் கழித்து ஒரு செக்கை வந்து அந்த பர்சன் வந்து கொடுக்குறார். பி வந்து ஏ கிட்ட கொடுக்குறாரு. நான் உனக்கு வாங்கின பணத்தை வந்து இதில் நீ ஃபில் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு செக்கை கொடுக்குறாரு. அந்த செக்கை இந்த நபர் பேங்க்ல வந்து டெபாசிட் பண்ணும்போது இன்சஃபிஷியன்ட் ஃபண்ட் சொல்லி ரீசனுக்காக அந்த செக் வந்து டிஸ்ஆனர் ஆகுது. இப்போ இதை அடுத்து 138 செக்ஷன் என்ஐ ஆக்டில் 138 செக்ஷனில் டிஸ்ஆனர் ஆஃப் செக் வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்கோட கேஸ் வந்து ட்ரையல் நடக்கும்போது நீதிமன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கியூமெண்ட் நடக்கும் இல்லையா? அப்போ வந்து இந்த பர்சன் வந்து எதுக்காக நீங்கள் இந்த பர்சன் என்ன சொல்கிறாரு, இந்த பி பர்சன், நான் வந்து பணமே நான் வந்து எந்த செக்குமே வந்து கொடுக்கல அப்படின்றத ஒரு முதல் ஆர்கியூமெண்ட்ல வந்து சொல்கிறாரு. செகண்ட் ஆர்கியூமெண்ட்ல என்ன சொல்கிறாரு, நான் செக்கை வந்து வேற ஒருவர் பேருக்கு வேற ஒரு நபருக்கு நான் கொடுத்தேன், அந்த செக்கை இவர் மிஸ்யூஸ் பண்ணிட்டாரு, அந்த செக்கை அவர் வேற ஒருத்தருக்கு கொடுத்துருக்க அந்த செக்கில் இவரோட பேரை எழுதி இவர் வந்து செக் பவுன்ஸ் பண்ணி வேணுனே இந்த வழக்கில் வந்து மாட்டி விட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை வந்து சொல்றாரு. இப்போ இந்த வழக்கை ஃபெயில் ஆனதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்சன் பார்ட்டின் பர்சனாக ஆஜராகும் போது நான் அந்த செக்கை வேற ஒருத்தருக்கு கொடுத்தேன், ஆனால் இந்த பர்சன் இதை எடுத்துக்கிட்டாருன்னு சொல்கிறார். அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவர்கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு செக்கை இஷ்யூ பண்ணும்போது அதில் பேர் எழுதி கொடுப்போம், அமௌண்ட் அண்ட் then signature பண்ணுவோம், அதற்கான டேட் இருக்கும். இல்லை நீங்கள் அட்வான்ஸ்டு டேட்டாக கொடுத்தீங்கன்னா அதற்கான டேட் இருக்கும். எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லாமல் பிளாங்க் செக்காக ஒருத்தருக்கு வந்து கொடுக்கக்கூடாது. இவர் ஆர்குமெண்ட்டில் அந்த விஷயத்த வந்து சொல்லலை. இவர் எல்லாமே நான் தான் சைன் பண்ணேன், எல்லாமே நான் தான் எழுதுறேன்னு சொல்கிறாரு, ஆனால் வேற ஒரு செக்குன்னு சொல்கிறாரு. ஸோ லீடிங் கொஷின் கேட்கும்போது இந்த விஷயங்கள் வந்து முரண்பாடாக இருக்கிறதுனால நீதிமன்றத்தில் ஈஸியாக கண்டுபிடிக்கிறாங்க. இவர் வந்து இந்த பர்சனுக்கு தான் செக்கை கொடுத்துருக்காரு, அவருடைய நேமில் தான் செக்கை கொடுத்துருக்காரு, பணமே இல்லைன்னு தெரிஞ்சு அவர் எப்போ பார்த்தாலும் கேட்குறாருன்றதுக்காக அந்த செக்கை இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் கொடுத்த வாலண்டரி செக் அந்த பர்சன் டெபாசிட் பண்ணி பவுன்ஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால தான் இந்த வழக்கு வந்து தொடரப்பட்டிருக்குன்றதை ரொம்ப கிளியராக நீதிமன்றத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்த பிபி சைட்லேருந்து வந்திருக்கக்கூடிய நபர் வந்து ஈஸியாக வந்து ப்ரூவ் பண்ணுறாங்க. அப்போ இந்த பர்சன் வந்து தோக்குறாங்க. இங்கே FAILED ARGUMENT என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தவறான விஷயத்தை ப்ராப்பராக ஜஸ்டிஃபிகேஷன் இல்லாமல், ப்ராப்பர் எவிடன்ஸ் இல்லாமல் இப்படி போய் சொன்னால் நம்ம நீதிமன்றத்தில் வின் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு ரீசனை மட்டும் வச்சு அவர் இந்த ஆர்குமெண்ட்டை முன்வைக்கிறார். ஸோ ஈஸியாக வந்து அதில் ஃபெயில் ஆகுறாங்க, கன்விக்ஷன் ஆகிடுறாரு. இப்போது அவருடைய ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோர்ட்டில் நீங்கள் ஒரு ஆர்கியூமெண்ட்டை தவறாக பேசியிருக்கீங்க, அதற்கான எவிடன்ஸ் உங்களுடைய வாக்குமூலத்தை வைத்து இன்னொரு கோர்ட்டில் நீங்கள் முரண்பாடாக பேசும்போது அங்கேயும் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து நீங்கள் ஆர்கியூமெண்ட்டோட டாக்குமெண்ட் எவிடன்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது நீங்கள் ஒரு கேஸ் ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து அந்த இப்போ ஒரு பாட்டம் ஆஃப் the court நீங்கள் ஒரு சப் கோர்ட் civil வழக்கில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, இல்லை முன்சிப் கோர்ட்டில் பண்ணாலும் சரி, ஒரு கிரிமினல் வழக்கு ஸ்டார்ட் ஆகும்போது உங்கள் டிஃபென்ஸ் கவுன்சில் கொடுக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட் இருந்தாலும் அந்த டாக்குமெண்ட்டில் நீங்கள் கொடுக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன் ரொம்ப தெளிவாகவும் அதற்கான எவிடன்ஸ் வந்து பக்காவாக இருக்கணும். இப்போ அதில் தோக்கிறதுக்கான ரீசன் மேலும் மேலும் வந்து உங்கள் ஆர்கியூமெண்ட் ஃபெயில் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ வாய்ப்பு தான் இருக்கே தவிர நீங்கள் வின் பண்ண முடியாதுன்னு சொல்லலை, ஆர்கியூமெண்ட் ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த கேள்வியை வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, எதற்காக இந்த FAILED ஆர்குமெண்ட்டை நான் சொல்ல வரேன், நிறைய பார்ட்டி இன் பர்சன் நம்ம கமெண்ட் செக்ஷனில் நான் ஆர்குமெண்ட்டில் ஃபெயில் ஆயிருக்கேன், ட்ரையலில் முன்னாடி எல்லாமே நான் கரெக்டாக பண்ணேன், ஆனால் ஆர்குமெண்ட்டில் ஃபெயில் ஆயிருக்கும், இல்லை என்னோட அட்வொகேட் கிட்ட நான் கன்சல்ட் பண்ணாமல், நீங்கள் அட்வொகேட்டை கன்சல்ட் பண்ணுறது ஒரு விஷயம், ஆனால் கோர்ட்டில் டெலிவர் பண்ணுறது ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ அந்த நேரத்துலையும் ஆர்குமெண்ட் வந்து ஃபெயில் ஆகும். இந்த மாதிரி மல்டிபிள் ரீசன் சொல்லிகிட்டே போகலாம். பட் நம்ம ரொம்ப பேசிக்காக இந்த ஜட்ஜ்மெண்ட்லேருந்து ஒரு உதாரணத்துக்கான ஒரு ஆர்குமெண்ட் ஃபெயில்டு மேட்டரை மட்டும் சொல்லியிருக்கோம். அப்போது நீங்கள் ஒரு வழக்கில் எதை நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும், இப்போ நான் உதாரணத்துக்கு சொன்ன இந்த செக் பவுன்ஸ் கேஸாகவே இருக்கட்டும், ஒரு ஆர்குமெண்ட்டை நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா அந்த ஆர்குமெண்ட் ரொம்ப தெளிவாக உண்மையாக அண்ட் then வந்து அதற்கான எவிடன்ஸ் வந்து ரொம்ப ப்ராப்பராக ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணி ஒரு டேலண்டட் ஆர்குமெண்ட் பர்சன் வந்து அந்த சொல்ல வேண்டிய விஷயத்தை கரெக்டாக டிஃபென்ஸ், ஒரு டிஃபென்ஸ் லாயர் இருக்காருன்னா அதை டிஃபெண்ட் பண்ணி பேசக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கணும். ஸோ இதுதான் இதற்கான ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்டர். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதெல்லாம் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.